ஆ.
நீங்கள் ஃப்ரீடம் இருக்குது. இந்த டூ இவாளோட இதில் ரொம்ப ஃப்ரீடம் ரொம்ப இருக்குது.
ஓ!
முக்திநாத் மட்டும் கொஞ்சம் பயம் உள்ளுக்குள்ளே இருந்தது.
ஆ.
ஆனால் எல்லாத்தையும் பார்த்து அங்கே போன உடனே பெருமாளுடைய தைரியத்தில் போய் எல்லாமே நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தேன்.
முதல்ல எந்த ஒரு யாத்திரையும் மெயின் சப்போர்ட், எந்த ஒரு யாத்ரிகா சப்போர்ட் பண்ணால் தான் யாத்திரை சக்ஸஸ் ஆகும். அது என்னுடைய அபி அபிப்பிராயம். எல்லா யாத்திரையிலையும் ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அந்த மைனஸ்ஸு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு யாத்ரிகாஸ்லாம் சப்போர்ட் பண்ணான்னா அந்த யாத்திரை எல்லாமே சக்ஸஸ் தான்.
நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் இந்த பிரவச்சனத்தில் இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி பார்த்த இரண்டு திவ்யதேசங்களை கொஞ்சம் ப்ரஷ்அப் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு மூன்று திவ்யதேசங்கள் நைமிசாரண்யம், அயோத்தி, சாலக்கிராமம். என்ன விசேஷம்னா, ஒன்று, இப்போ ரீசண்டாக அடியன் இந்த இடங்களுக்கெல்லாம் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்தேன். அது எப்படி இருந்த அந்த அனுபவம் அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு, சில விஷயங்களை நாம் நேரில் போய் பார்க்குற போது வித்தியாசமாக இருக்கும். அதை மற்றவாளோட பகிர்ந்துக்கிற போது, மற்றவா சொல்கிறத கேட்குற போது அதனுடைய அனுபவம், அதனுடைய தன்மை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடியன் வந்து இங்கே மெட்ராஸ்லேருந்து போனவா, ஸ்ரீ லக்ஷ்மி ஹைவதன யாத்ரா அப்படின்னுட்டு அவ வைஷ்ணவ யாத்ரான்னு அவள் இதில் போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பேர் போயிருந்தோம் இங்கிருந்து. நான் மேஜராக நான்கு இடங்கள் தான். ஒன்று நைமிசாரண்யம், அடுத்தது அயோத்தி, அதற்கு அடுத்தது முக்திநாத், அதற்கு அடுத்தது ஜானகி இருந்த, பிறந்த, வளர்ந்த, கல்யாணம் பண்ணிட்ட ஜனக்புரன் சீதாமாரி. இந்த இடங்கள் தான். மிக ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய நான் நினைச்ச மாதிரி நிறைய நடந்தது. ஆனால் நினைக்காததும் நடந்தது. நிறைய ட்விஸ்ட்டும் இருந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் ட்விஸ்ட்டு நிறைய இருந்தது. ஏன்னா எல்லாமே நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துடுத்துன்னா வாழ்க்கை அப்புறம் சரியா இருக்காதே இல்லையா? பகவானுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும் இல்லையா? ஆனால் பெருமாளுடைய அனுகிரகம், பெரியவாளுடைய ஆசீர்வாதம், ஆச்சாரியனின் அனுகிரகம், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறது தான் அதில் விசேஷம். இங்கேருந்து ட்ரெயினில் கிளம்பி, ஏன் ட்ரெயினில் போனோம் அப்படின்னா, பல பேர் ஃப்ளைட்டில் வந்தால் இருந்தாலுமே மெட்ராஸ்லேருந்து ஆக்ரா வரைக்கும் ட்ரெயினில் போனோம்னா முதல்ல ஒரு பரிச்சயம் ஏற்படுமே, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தால் இந்த ட்ரெயினில் ஒரு ரெண்டு நாள் போச்சு அந்த பரிச்சயம் ஏற்படுமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணோம். ட்ரெயினில் போனோம். அதே மாதிரி ஆனால் எதிர்பார்த்த அளவு பரிச்சயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல உட்காந்துட்டா விதவிதமான அனுபவங்கள், அதனால் அவ்வளோ பரிச்சயம் அங்கே ஏற்படலை. ஆக்ரா போய் இறங்கி அங்கேருந்து அவர்களுடைய வாகனத்தில் பஸ்ஸில் வந்து நேர லக்னோ போனோம். லக்னோ போய் இறங்கி ஒரு அருமையான ஸ்டே லக்னோவில். மார்னிங் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு ஆக்ராவில் இறங்கினோம். ஆக்ராவில் இறங்கினோம், பஸ் வந்தது. பஸ்ஸில் லக்னோ போனோம். போகிற வழியில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, ஒரு நான்கு வழி பாதை, ஆக்ரா டு லக்னோ எக்ஸ்பிரஸ் ஹைவேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த இடத்துலையும் நிறுத்துறதுக்கு வசதியே கிடையாது. ஒரே அடி கிட்டத்தட்ட நூற்றறுபது கிலோமீட்டர், ஒரு நூறு நூற்றி முப்பது கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம்தான் தாகசாந்திக்கு ஒரு இடத்துக்கு மற்ற விசேஷங்களுக்காக கார்த்தால ஒரு ஒன்பதரை பத்து மணியாக எடுத்து அந்த இடத்துக்கு போச்சு. அந்த இடத்துல நிறுத்திட்டு ஒரு பத்து நிமிஷம் நிறுத்திட்டு எடுத்துட்டா. அவள் கையிலேயே தாகசாந்திக்கெல்லாம் எடுத்துன்னு வந்திருந்தா, பரிச்சாரங்களை கூடவே அடி அழிச்சுன்னு வந்திருந்தா. எல்லா விதமான ஏற்பாடும் ரொம்ப நல்லா பண்ணிருந்தாவா. இங்கேருந்து போய் லக்னோவில் இறங்கினோம். லக்னோவில் இறங்கி ஃப்ரெஷ்ஷனாக பண்ணிட்டு அங்கேருந்து முதல்ல நேமிஷாரண்யம். நேமிஷாரண்யம் கிட்டத்தட்ட அங்கே ஒரு அவள் ஆட்டோ ஏற்பாடு பண்ணியிருந்தா. நேமிஷாரண்யம் அப்படின்னா பல இடங்கள் பார்க்கறதுக்கு இருக்கு, எல்லாமே கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய இடங்கள் தான். அந்த கோமுகி நதி அப்படிங்கிறத நேமிஷாரண்யத்தினுடைய விசேஷமே அது கோமுகி நதி தான். நேமிஷாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்னா அந்த சக்கர தீர்த்தம், ரொம்ப விசேஷமான சக்கர தீர்த்தம். நம்ம இந்த நேமிஷாரண்யத்தை பார்த்துருக்கோம். பெருமாள் தேவராஜ பெருமாள் கிழக்கு நோக்கி என்றதற்கோலம், ஹரிலக்ஷ்மி தாயார், ஹரி விமானம், ஸ்ரீஹரி விமானம், கோமுகி நதி, சக்கர தீர்த்தம். அதை கோமுகின்னு சில பேர் சொல்றா, சில பேர் கோமதி அப்படின்னு சொல்றா. அது உற்பத்தியார கிட்டத்தட்ட உற்பத்தியாக கொஞ்சம் தூரம் இடத்துல போய் அதை தீர்த்தத்தை அனுபவிச்சோம். ரொம்ப லேட்டாக எடுத்து ஈவினிங் நாங்கள் போச்சு, ரொம்ப லேட்டாக எடுத்ததுனால ஸ்நானம் பண்ண முடியல. சந்தியாவந்தனங்களை அதை மட்டும் பண்ணிட்டு தீர்த்தத்தை எடுத்து புரோக்ஷித்து அங்கேருந்து வந்துட்டோம்.
Yes, Gomati river in Naimisharanyam. அழகான மாலை வேளை, சந்தியாவந்தனாதிகள் பண்ணுறதுக்கு அருமையான தீர்த்தம் கோமதி ரிவர். ஸ்தலவிருட்சம் தபோவனம். ஏன்னா அது அது எல்லாம் எல்லாமே இங்கே நாம் பார்க்குற மாதிரி அந்த காலத்தில் ஒரே விருட்சமாக இருந்தது. பிரத்யக்ஷம் பல பேருக்கு பிரத்யக்ஷமான இடம் அது. இந்திரன், சுதர்மன், சந்திரன், தேவரிஷி, வேதவியாசர், சூத புராணிகர். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்னா, வேதவியாசருக்குன்னு அந்த இடத்துல தனி மந்திர், அதாவது கோவில் இருக்குது. இந்திரனுக்குன்னு கோவில் இருக்குது, அனுமானுக்குன்னு கோவில் இருக்குது, பாலாஜி மந்திர் தனியாக புதுசாக ஏற்பாடு பண்ணிருக்கா, பாலாஜி மந்திர் இருக்குது. ஆனந்தமய ஆசிரம் ரொம்ப அற்புதமாக இருந்த ஆனந்தமய ஆசிரம். அதுவும் இதிலெல்லாம் திலகம் வச்சாப்புல இருக்கிறது தேவராஜ மந்திர் தான். தேவராஜ மந்திர் அது தேவராஜ சுவாமியோட ஸ்ரீ ஹரிலக்ஷ்மி தாயாரோட பெருமாள் ரொம்ப அழகான இடமாக இருந்தது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. நாங்கள் போச்சே கொஞ்சம் கிட்டத்தட்ட ஏழு ஏழரை மணி ஆனாலுமே ரொம்ப விசேஷமாக இருந்தது. ஏன்னா எங்களுக்காகன்னு திறந்து வச்சிருந்த மாதிரி நாங்கள் மட்டும்தான், வேறு யாருமே இல்லை. இங்கே ஒரு நாற்பது பேர், இந்த நாற்பது ஐம்பது பேர் போனால் அவ்வளோதான். நின்று நிதானமாக பெருமாளை சேவிக்கிறதுக்கும் மற்ற இடங்களை அனுபவிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா முக்கியமாக சொல்ல வேண்டியது, ரீசெண்டாக டெவலப் பண்ணிருக்க லக்ஷ்மி நாராயண மந்திர் அப்படின்னு ஒரு இடம் டெவலப் பண்ணிருக்கா. இந்த லக்ஷ்மி நாராயண மந்திர் கோமுகி தீர்த்தம் பார்த்தோம், அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணினோம். அதே மாதிரி வியாச மந்திர், வியாசமுனிவருடைய ஆசிரமம் போனோம். ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஆசிரமம், கட்டாயம் எல்லாரும் பார்த்து அனுபவிக்க வேண்டிய ஆசிரமம். அந்த இடத்துல தான் வியாசமுனி இருந்ததாக சொல்லப்படுகிறது. வியாசமுனி உட்கார்ந்து அத்தனை விதமான மகாபாரதத்தினுடைய கருத்துக்கள் அத்தனையும் அவர் எழுதின ஓலைச்சுவடிகளும் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்கா. இந்த லைப்ரரியில் போனால் வச்சிருப்பா இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி ஓலைச்சுவடிகள் அங்கே வச்சிருந்தா ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. வைப்ரேஷனே அங்கே வந்து வியாச மந்திரில் ஒரு தனி வைப்ரேஷனாக இருந்தது. அதை ஃபீல் பண்ணுற போது, அனுபவிக்கிற போது தான் அது வந்து தெரிகிறது. சின்ன இடம், பட் ஆனால் ரொம்ப சேக்ரடாக இருந்தது, அப்படி புனித தன்மையோடு இருந்தது. இன்னும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப நல்லா இருக்குது அந்த இடம். நம்ம வேணும்னா கேட்டால் தான் திறந்து விட்றா. நாங்கள் கேட்டு உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு தரிசிக்கணும்னு கேட்டதுனால திறந்து விட்டா. கேட்கல அப்படின்னா நீங்கள் போகிறீங்கன்னா போயின்னா இருக்கலாம், மற்ற இடத்துக்கு போகலாம் அப்படின்னுட்டு. என் ஏன் சொல்கிறேன்னா சில பேர் அதை பார்க்கல, அப்படியா அப்படி இருந்ததா அப்படின்னு கேட்குறா. அதே மாதிரி கடைசியில் லக்ஷ்மி நாராயண மந்திர் அப்படின்னு லக்ஷ்மி நாராயண பெருமாள் ரொம்ப பிரம்மாண்டமான சிலை, கிட்டத்தட்ட நூறு அடி உயரம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மந்திர். லக்ஷ்மி நாராயண பெருமாள் ரொம்ப அதி அற்புதமாக இருந்த மண்டபம். ரொம்ப விசேஷமாக ஈவினிங் நல்ல லைட்டெல்லாம் போட்டு ரொம்ப ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சுன்னு இருந்தது. எல்லா இடத்துலையும் ஒரு விசேஷம் என்னென்னா, இங்கே நார்த் இந்தியா கோயில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம், எக்ஸப்ட் ஒன் ஆர் டூ. பின்னாடி போகக்கூடிய பசுபதிநாத் டெம்பிளோ அல்லது முக்திநாத்லேயோ அந்த மாதிரி இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள்ல எல்லா இடத்துலையும் நீங்கள் மூலவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணுற, ஒரு சில இடங்களை அலோவ் பண்ணுறது. அதனால் விசேஷம் நம்ம போய் அந்த ரிமெம்பரன்ஸை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இருந்தது. இதை முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒம்பது மணி ஆயிடுத்து. ஏன்னா நாங்கள் போன டைம் அந்த மாதிரி வந்து சேர்ந்து ஒம்பது மணிக்கு நம்ம கூட வந்திருந்தவா ரொம்ப அழகான அதற்குள்ளாக இந்த ஒன்றரை இரண்டு மணி நேரத்தில் நல்ல தளிகை ஏற்பாடு பண்ணி ஒம்பது மணிக்கு அந்த எங்கே ஆட்டோ எடுத்துன்னு போனோமோ அந்த இடத்துலையே வந்து சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதற்கப்புறம் தான் நாங்கள் ரூமுக்கே வந்தோம். ரொம்ப அதி அற்புதமாக இருந்தது. நாங்கள் பயந்துட்டே இருந்தோம், இன்னும் ரூமுக்கு போய் தான் சாப்பிடணும்னா அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுவேன் அப்படின்னு அந்த அந்த பிரச்சனை இல்லாமல் பண்ணினா, இதை வந்து முதல்ல முக்திநாத் போகிறதுக்கு வழியில் முதல்ல முத்தாய்ப்பு வைத்தா வைத்தா போல இந்த நைமிஷாரண்யம் ரொம்ப அற்புதமாக நடந்தது. இதற்கு அடுத்ததாக அயோத்தியா.